அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோ திருப்பதி போகிறவங்களுக்கான ஒரு முக்கியமான வீடியோன்னு தான் இந்த வீடியோவை நம்ம சொல்லணும். அதாவது நீங்கள் திருப்பதி போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் தரிசனத்திற்கு ஆல்ரெடி புக் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு சிலர் இலவச தரிசன டிக்கெட்டுக்கு அங்கே போயிட்டு தான் புக் பண்ணுறாங்க. அப்படி புக் பண்ணும்போது நமக்கு டைமிங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த டைமில் இது போல் லோக்கல் டெம்பிள் பேக்கேஜ் டூருன்னு சொல்லிட்டு அவங்க திருமலை திருப்பதியில், அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் விஷ்ணு நிவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ரெண்டு பேக்கேஜில் டூர் இருக்குது. ஒன்று டூ ஹண்ட்ரட் ருபீஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்குது. நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பேக்கேஜ்னு சொல்லலாம். நாங்கள் போனது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அந்த இரநூறுபா பேக்கேஜை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில், எந்தெந்த கோவில் எங்கே போனோம், எந்த டைம் போனோம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதி போகிறவங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஆறு திருக்கோயில், அதாவது நம்ம கீ திருப்பதியிலேயே ஆறு கோயிலை நம்ம தரிசனம் பண்ணதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது விஷ்ணு நிவாசத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள இதுக்கான டிக்கெட் அவங்க கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் பார்த்தீங்க பார்த்தீங்களா, மேலே என்ட்ரன்ஸ் ஏறின உடனே பக்கத்தில் ரைட் சைடு இருந்தது பார்த்தீங்களா, அங்கே தான் இதுக்கான டிக்கெட்டு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேக்கேஜில் பார்க்க போகிறது இந்த ஆறு கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. நம்ம டிக்கெட் வாங்கி முடிச்ச உடனே டிக்கெட் அவங்க இப்படி தான் தருவாங்க. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் அவங்க ஃபோன் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துருங்க, நாங்கள் எந்த டைம்னா ஃபோன் பண்ணுவோம். ஃபோன் பண்ண உடனே நீங்கள் இங்கே அந்த விஷ்ணு நிவாசோட என்ட்ரன்ஸில் வந்துட்டீங்கன்னா நம்ம எல்லாம் கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டாங்க. நாங்கள் போயிட்டு பக்கத்துலேயே நாங்கள் டிஃபன் நாங்கள் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சாப்பிட்டு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் அவங்க ஃபோன் வந்தது, பஸ்ஸு வருது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு நின்னோம், பஸ்ஸும் வந்தது. அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புற மாதிரி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கிளம்புற டைமிங்கு ஏழே முக்காவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. இந்த பேக்கேஜோட இன்னொரு பெஸ்ட் என்னன்னா, கூடவே பஸ்லேயே நமக்கு ஒரு கைடு வராரு. அவர் எல்லா கோவிலுடைய ஹிஸ்டரியும் எல்லாமே அவர் பார்த்தீங்கன்னா சொல்றாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அவரே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை கோவிலுக்குள்ள இட்டுன்னு போறாரு. அதாவது ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ஐயா தான் நம்மளை பார்த்தீங்கன்னா இட்டுன்னு போறாரு. ஓரளவுக்கு கூட்டம் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா அப்படி இட்டுன்னு போறாரு. இல்லைன்னா ஆவரேஜான இதுல பார்த்தீங்கன்னா நார்மல்லே நம்மளை இட்டுன்னு போறாரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பஸ். உள்ள சீட்டு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் அதில் உட்காரலாம். டபுள் டபுள் சீட்டு தான், டபுள் ட்ரிபிள் கிடையாது, டபுள் டபுள் சீட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கபிலேஸ்வரர் சுவாமி டெம்பிளுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்மள அவங்க இட்டுன்னு வர டெம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு கோவிலோட லிஸ்ட்டு மாறி கூட இருக்கும். ஆனால் அவங்க நம்ம எந்த நாளில் போகிறோம், அந்த நாளில் எந்த கோவிலுக்கு போனால் ஃபர்ஸ்ட் கூட்டம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க நம்மளை இட்டுன்னு போகிறாங்க. அதனால நம்மளை ஃபர்ஸ்ட் இட்டுன்னு போனது கபிலீஸ்வரர் டெம்பிள். இது அந்த விஷ்ணு நிவாசத்துல இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க வரும்போது டைமிங் பார்த்தீங்கன்னா எட்டு பத்துக்கெல்லாம் இங்க நம்ம வந்துட்டோம். இங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பாத்தீங்கன்னா நம்ம சாமி தரிசனம் செஞ்சுட்டோம். போகும்போது அபிஷேகம் நடந்துன்னு இருக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் பாத்தீங்கன்னா வெயிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி நம்மள இந்த கோவில் உள்ள இட்டுன்னு போனது சிறப்பு தரிசனம். ஐம்பது ரூபாய் தரிசனத்துல தான் பாத்தீங்கன்னா இட்டுன்னு போனாங்க. நேரா போயிட்டு, அதாவது அபிஷேகம் முடிச்சுட்டு பக்தர்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது, சாமி பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நேரா போயிட்டு சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கு பிரசாதமும் கொடுத்தாங்க. அதையும் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாறை பேக்ரவுண்ட்ல தெரியுது பாத்தீங்களா? இதோ அங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா தண்ணி வந்துன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மழை நாள்ல நாங்க போகும்போது பாத்தீங்கன்னா சம்மரு, அதனால சுத்தமா பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லை. அது மேல இருந்து அந்த திருப்பதி மலை மேல இருந்து அதுல அப்படியே அருவி மாதிரி தண்ணி வந்து வீந்து கீழே பாத்தீங்கன்னா அந்த குளம் ஃபுல்லா ரொம்ப குளத்துல குளிக்கிறதுக்கு அலோடு தான். ஆனா பாத்தீங்கன்னா நாங்க போனது இது போல பேக்கேஜில் போக வச்சு அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லாத வச்சு நாங்க அப்படியே த தண்ணியை மட்டும் நாங்க தலையில தெளிச்சிக்கின்னு நாங்க வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இங்க நம்ம ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் நம்மளோட சாமி தரிசனம் முடிஞ்சிச்சு. மீண்டும் நம்ம வந்து பஸ்ல வந்து உக்காந்துட்டோம். உக்காந்தோடனே நம்ம அடுத்து எந்த கோவிலுக்கு போக போறோம், அந்த கோவிலுடைய புராணங்கள் ஒரு கால் மணி நேரம் அவர் சிம்பிளா பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லயும் ஃப்ரெண்ட்ஸ் பஸ்ஸுக்குள்ள எந்தெந்த லாங்குவேஜ் பீப்புளெலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்டே கேட்டுக்கின்னு அந்தந்த லாங்குவேஜில் ஃபுல்லாக அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு டீட்டெயிலாக சொல்றாரு. நெக்ஸ்ட் செகண்ட் நம்ம போயிருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பத்மாவதி அம்மன் டெம்பிள், அலமேல் மங்காபுரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு தான் இது. அந்த கபிலீஸ்வரர் கோவிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஐம்பதே ஆயிடுச்சு. இங்க கொஞ்சம் ஹெவி ரஷ் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு. ஏன்னா சாமி தரிசனம் பண்ணத்துக்கு ரொம்ப ரஷ்ஷா இருந்தது. பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்துல தான் போயிட்டு சாமி தரிசனமும் பண்ணோம். இங்கிருந்து நம்ம வெளியே சாமி பார்த்துட்டு வெளியே வரத்துக்கே ஒரு பத்து மணி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஹெவியா தான் இருந்தது. எப்பயுமே அம்மன் கோவிலை பொறுத்த வரைக்கும் செம்ம ரஷ் தான் இருக்கும், நமக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அந்த நாளில் நாங்கள் போகும்போது ரொம்ப அதிகமாக இருக்க வச்சு ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அதே போல் நம்மளை இறக்கி விட்டுட்டு எங்கே நீங்கள் வந்து பஸ் ஏறணும்னு சொல்லிட்டு அந்த கைடு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்லுவார் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவர் எங்கே சொல்கிறாரோ அங்கே வந்து பஸ் ஏறிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது மூணாவதாக நம்ம போகிற கோவில் பார்த்தீங்கன்னா Sri Vakulamatha Temple, அதாவது பெருமாளுடைய வளர்ப்பு தாயார்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போய்கின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பத்மாவதி தாயார் கோவில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த வகுலமாதா தேவி கோவில் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துக்கு நாங்கள் வரும்போது டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே முக்கா ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மலை அடிவாரத்தில் பார்க்கிங் இருக்கு. அங்கே நம் அங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்ல பஸ் விட்டுட்டு நம்மளை இறக்கி விட்டாங்க. நம்ம மலையில நம்ம என்ன சொல்றது, நடந்து தான் நம்ம மேலே ஏறணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் போகாது. அதனால நம்ம நடந்து போயிட்டு மேலே ஏறி இறங்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் ஆயிடுச்சு. கோவிலில் திட்டமான கூட்டம் தான் சொல்லலாம். அதனால சாமி தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. அம்மனுடைய தரிசனம் போயிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த மலை அடிவாரத்திலேயே கீழே அதாவது ப ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. யார் போகலாம் போனது போயிட்டு வரவங்க அந்த ஃபெசிலிட்டிஸ் அங்கே இருக்கிறதால அதுவும் பார்த்தீங்கன்னா கைடே சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு வரதுன்னா போயிட்டு வாங்க, வேற இடத்துல இருக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் அந்த கைடு எல்லாமே நமக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்கிறாரு. அவரை படி நம்ம யூஸ் பண்ணால் டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வர மாதிரி நமக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த வகுலமாதா டெம்பிளை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ இயர் முன்னாடி ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. மலையே பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ டிடிடி அந்த இது இடத்த பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நம்ம நாலாவதா போற கோவில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி டெம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். இது தொண்டவாடால இருக்கு. நம்ம லாஸ்டா பார்த்தா வகுலமாதா கோவில்ல இருந்து இந்த கோவில் சுமார் ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நம்ம இங்க வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னு இருபது ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க நம்ம இந்த அகத்தீஸ்வரர் கோவிலாண்ட வரும்போது இங்கேயும் அதே போல ஒரு அரை மணி நேரம் நமக்கு டைம் கிடைச்சது. அதே போல இங்க பிரசாதமா மோர் கொடுத்தாங்க. அந்த மோரை நாங்க சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெயிலுக்கு நல்லா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியா இருந்ததுன்னே சொல்லலாம். எல்லா கோவில்லுமே ஏதாவது ஒரு அன்னதானத்தை ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துக்கின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சரிங்களா? அப்படியே இல்லைன்னா கூட கடைங்க இருக்கு. நீங்க அங்க வாங்கி நீங்க உங்களுக்கு தேவையானது வீக் அதாவது ஃபேமிலியில வரோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தேவையானது நீங்க வாங்கி கூட கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று சொல்றேன் பாருங்க, நீங்க போனீங்கன்னா குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்கணுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அது உங்களுடைய விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆறு ஏழு வயசு குழந்தைங்களுக்கு நீங்க டிக்கெட் எடுக்க கூட தேவையில்ல. அப்படி நீங்க டிக்கெட் எடுக்காம வந்தீங்கன்னா நீங்க உங்க மடி மேலதான் நீங்க பாத்தீங்கன்னா உட்கார வச்சுக்கணும். ஏன்னா அவங்க நம்ம பஸ்ல ஏறும் போதே பாத்தீங்கன்னா டிக்கெட்டு பிரகாரம் தான் நம்ம அவங்க நம்மள அவங்க அனுப்புறாங்க. நாலு டிக்கெட்னா அந்த நாலு டிக்கெட்ல தான் நீங்க போயிட்டு உட்காரணும். அதாவது நாலு சீட்ல தான் நீங்க போயிட்டு உட்காரணும். நீங்க குழந்தைய வச்சுன்னு இருப்பீங்க, அஞ்சு பேர் இருப்பீங்க, ஆறு பேர் இருப்பீங்க. அதுக்கோசம் நம்ம பக்கத்து சீட்டெல்லாம் உட்கார வைக்க முடியாது. நீங்க சப்போஸ் பசங்களுக்கு ஃப்ரீயா டீ ஃப்ரீயா சீட்டு வேணும்னா நீங்க டிக்கெட் எடுத்துக்கலாம். இல்ல நான் மடி மேல கூட உட்கார வச்சுக்கிறேன், நான் அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸை நான் மிச்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றேன்னு பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா அப்படி கூட நீங்க என்ன பண்ணலாம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல எந்தெந்த கோவில்ல போனை எடுத்துக்கின்னு போகணும், எந்தெந்த கோவில்ல போனை எடுத்துன்னு வரக்கூடாது எல்லாமே வர கேட்டு தெளிவா சொல்லிடுவாரு ஃப்ரெண்ட்ஸ். பத்மாவதி தாயார் கோயில்ல மொபைலை எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு தெளிவா சொல்லிடுவாரு. அதே போல கடைசி ஒரு கோவில், அதாவது இந்த கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ கல்யாண Venkateswara Swamy Temple ஃப்ரெண்ட்ஸ்.
Srinivasa Mangapuram னு சொல்லுவாங்க. இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால அவர் வெளியவே சொல்லிடுறாரு, மொபைலை வச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு. இது லாஸ்டா நம்ம பார்த்த அகத்தீஸ்வரர் கோவில்ல இருந்து இந்த கோவில் சுமார் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நம்ம இங்க வரும்போது ஒரு பதினொன்னே முக்காவே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்கேயும் அதே போல ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தது. இங்கேயும் நமக்கு புளி சாதத்தை நமக்கு பிரசாதமா கொடுத்தாங்க. அதையும் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நம்ம உள்ள இருந்து சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸ். இங்கிருந்து தான் பெருமாள் பார்த்தீங்கன்னா நடப்பாதையா மேலே போனதா ஒரு புராண வரலாறு இருக்கு. அதை அவரு தெளி தெளிவா பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லயுமே அவரு பஸ்லயே சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அதை கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பசங்களுக்கு டிக்கெட் வாங்குறது சொன்ன பார்த்தீங்களா, அது உங்களுடைய சாய்ஸ் தான். பஸ் ஃப்ரீயா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ சீட்ல நம்ம பசங்களை உட்கார வச்சுக்கலாம். சப்போஸ் சீட்டு ஃபுல் ஆயிடுச்சுன்னா கரெக்டா நாற்பது பேருக்கு நாற்பது சீட்டுக்கு நாற்பது பேர் வந்துருவாங்க. அப்போ கொஞ்சம் ரிஸ்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க இங்கிருந்து ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு பத்துக்கெல்லாம் நாங்க கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது லாஸ்ட் கோவில், ஆறாவது கோவில், அதாவது ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள், சரிங்களா? அவங்க இந்த கோவிலுக்கு மட்டும் நம்மள இட்டுக்குன்னு வர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு கோவிலை சுத்தி காமிச்சிட்டு நம்ம எங்க ஏறணுமோ, அதாவது ஸ்ரீ அதாவது விஷ்ணு நிவாசத்துல இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? அதே இடத்துல நம்மளை வந்து இங்க இறக்கி விட்டுருவாங்க. இங்கிருந்து பக்கத்துல தான், அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல தான் கோவில் இருக்கு. நீங்க போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சுக்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுவாங்க. இந்த கோவிலாண்ட பொறுத்த வரைக்கும் நம்மள கிட்ட இட்டுன்னு போக மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்மளே தான் அங்கிருந்து போனோம். அதாவது விஷ்ணு நிவாசத்துல இருந்து இந்த கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள நம்மளே தான் போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது லாஸ்டா பார்த்த நம்ம கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிள் இருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க. நம்ம சாதாரணமா திருப்பதி போனா கண்டிப்பா நம்ம அலமேல் மங்காபுரத்தை நம்ம போயிட்டு தரிசனம் செய்வோம். அடுத்தது கபிலீஸ்வரரை நம்ம மேக்சிமம் ஆட்டோல தான் போவோம். அதே போல இந்த கோவிந்தராஜ சுவாமி டெம்பிளையும் நம்ம தரிசனம் செய்வோம். இந்த மூணு கோவிலை நீங்க தரிசனம் செஞ்சாலே ஒரு ஆளுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு மேல தான் கம்பல்சரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆனா நம்மள ஆறு கோவிலை இரநூறு ரூபாய்க்கு நமக்கு தரிசனம் செய்யறாங்க. அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இருக்கு. நாங்க எட்டு மணிக்கு கிளம்புனோம். எங்களை அங்க வந்து அதாவது விஷ்ணு நிவாசத்துல விட்ட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முப்பது அந்த டைமிங்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டுன்னு வந்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நாங்கள் மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோம், மேலே ஏறிட்டோம், சரிங்களா? எங்களுக்கு தரிசன டிக்கெட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு போட்டிருந்தாங்க. அதனால அங்கேருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு எங்களுக்கு டைமிங் கரெக்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக கைடு பார்த்தீங்கன்னா இறங்கறதுக்கு முன்னாடியே நாங்கள் எல்லா கோயிலும் நம்ம பார்த்துட்டோம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான தரிசனமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அவர் கிளம்புறாரு, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். Okay, thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.